இன்று தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு, கடமடை பகுதி ஒருங்கிணைந்த விவசாயிகள் சங்கம், வல்லநாட்டு கம்மாய் ஆயக்கட்டுதாரர் சங்கம் வல்லநாட்டு கம்மாய் ஆயக்கட்டுதாரர் சங்கம் மற்றும் எஸ்ஆர் பொதுநல அறக்கட்டளை இணைந்து நடத்தும் இன்றைய மாபெரும் மரநடு விழாவில் கலந்து கொண்டுள்ளது என் மிக மகிழ்ச்சி அடைகிறேன், மிக பெருமை அடைகிறேன். இன்று இந்த வல்லநாட்டு கம்மா நம்ம வந்து சீரமைக்கணும், தூர்வாரணும் அப்படின்றதுக்கு தூண்டுகோலாகவும் முதல் ஊனா போட்டதுன்றது தெய்வ திரு சம்பத்குமார் மாமா அவர்கள். அவர்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக நினைவு கூறணும். சம்பத்குமார் மாமாவை தொடர்ந்து மரியாதைக்குரிய மேதகு சுரேஷ்குமார் சார் அவர்கள் இதை முன்னின்று எங்களை வழிநடத்தி வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இவ்வளவு வேலை பளுவிலையும் இவ்வளவு உயர்ந்த மனிதர்கள் நம்ம இடத்துக்கு வந்து இந்த கம்மாயை வந்து பார்வையிட்டு எங்களை வழிநடத்துறதுக்காக வந்ததுக்கு எங்கள் ஊர் பொதுமக்க பொதுமக்கள் சார்பாக எனது மிக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து எங்களோட குடும்பன்றது நாங்கள் தலைமுறை தலைமுறையாக எங்களால் மற்றவர்கள் என்ன முடியுமோ அதை நாங்கள் செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும். அதன் வழியாக தான் எங்களோட எஸ்ஆர் பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் அப்படின்றத ஒன்று தொடங்கினோம். அந்த ட்ரஸ்ட்டை தொடங்கினதுல இருந்தே நாங்கள் வந்து உடல் உறுப்பு தானம் மற்றும் இரத்த தான முகாம்கள் நடத்தி கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம ஊரில் உள்ள நம்ம பகுதியில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு நம்ம வந்து ஆர்ஓ பிளான் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே நேரம் அரசு பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு நம்ம வந்து கண் சிகிச்சை முகாம்கள் நடத்தி அங்கே உள்ள ஆசிரியர்களுக்கும் கண் சோதனை பரிசோதனை நடத்தி அது அவங்களுக்குள்ள குறைபாடுகளை கண்டறிந்து ஒரு பதினைஞ்சு சதம் வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு கண் குறைபாடுகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தேவையான மூக்கு கண்ணாடிகளையும் ஆசிரியர்கள் வேணுங்கிற மூக்கு கண்ணாடிகளையும் நம்ம ட்ரஸ்ட்லேருந்து ஃப்ரீயாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே நேரம் அவங்களுக்கு மேல் சிகிச்சைக்கு என்னென்ன தேவையோ அதையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து இப்போ நாங்கள் ஒரு உறுதிமொழி என்ன எடுத்திருக்கோம்னா, ஒரு மாதத்துக்கு ஒரு பள்ளிக்கு நம்ம வந்து ஆர்ஓ பிளான்ட் போட்டு கொடுப்போம் அப்படின்ற ஒரு உறுதி எடுத்து அதை நாங்கள் தொடர்ந்து இப்போ செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்து இப்போ நம்ம வந்து இங்கே ராணியார் மருத்துவமனை இருக்குது. ராணியார் மருத்துவமனையிலேருந்து மருத்துவ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கர்ப்பிணி பெண்களை எமர்ஜென்சி டயத்தில் கூட்டு போகிறதுக்கு இங்கே டெடிக்கேட்டடான ஆம்புலன்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய சுரேஷ்குமார் அவர்கள் சார் அவர்களோட தலைமையில் ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று கொடுக்கணும்னு நினச்சோம். அந்த நிகழ்ச்சியில் சார்னால் கலந்துக்க முடியல. அதனால என் தந்தையின் பிறந்தநாள் அன்று நாங்கள் ஒரு அட்வான்ஸ் லைஃப் சப்போர்ட் ஆம்புலன்ஸ் வந்து நாங்கள் மாவட்ட நிர்வாகத்துக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து அதனை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று, அது வந்து இந்த ஏரியா மக்கள் பயனடையணும் அப்படின்றதுக்காண்டி ஃப்ரீயாக அந்த ஆம்புலன்ஸ் சேவை இன்னையிலேருந்து தொடங்கும். அந்த ஆம்புலன்ஸ் தான் இங்கே நிற்கிறது.
அடுத்து இது இல்லாமல் எங்களோட ட்ரஸ்ட்டில் நாங்கள் செய்கிற பணின்றது தூர்வாறுதல் பணி, அப்புறம் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்வி உதவி பண்ணுறது. அடுத்து எங்களோட ட்ரஸ்ட்டில் வந்து மொத்தம் பத்து பிற ட்ரஸ்ட்டுகளை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். அந்த ட்ரஸ்ட்டுகளுக்கு மாதம் இருபத்தைந்தாயிரம் வீதம் நாங்கள் ஒரு தொகையை நிர்ணயித்து அந்த தொகைக்கு உரிய என்னென்னலாம் உங்களுக்கு வந்து பேசிக் நெசசிட்டிஸ், அன்றாட இப்போ மருத்துவம், அதுக்கு அடுத்து வந்து அந்த குழந்தைகள் பச்சிளம் குழந்தைகளுக்கு தேவையான, அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளுக்கு தேவையான அந்த பால் பவுடர், இந்த மாதிரி விஷயங்கள் மாதம் இருபத்தஞ்சாயிரத்துக்கு பத்து ட்ரஸ்ட்டுக்கு நாங்கள் வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய சேவைகளை பொதுமக்களோட ஆதரவோடு நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இவ்வளோ பெரிய மேடையை இங்கே இருக்கிறதுனால இந்த மேடையில் ரெண்டு விஷயத்தை மட்டும் வலியுறுத்தி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று, இவ்வளோ பேர் இணைஞ்சு நம்ம இந்த குளத்தை வந்து நம்ம தூர்வாடுறோம். இதோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒன்று, இந்த குளத்துல முழுக்க மழை நீரை சேமிக்கணும். சேமிக்கிறதன் மூலியமாக நம்மளோட நீர் மட்டத்தை உயர்த்துறது. அடுத்து விவசாயிகளுக்கு நம்ம வந்து விவசாயத்துக்கு வழிவகுக்கிறதுக்கு தான் நம்ம இது பண்ணுறோம். ஆனால் இப்போ என்னன்னா, இந்த காலத்தில் வந்து எங்களை போல் இளைஞர்களுக்கு வந்து விவசாயத்து மேலே ஆர்வம் இருந்தாலும் இதில் வந்து நம்ம அந்த விவசாயத்தை மேற்கொண்டா நம்மளுக்கு வந்து தேவையான பொருள் ஈட்டுறது அந்த விவசாயத்தில் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க இளைஞர்கள். விவசாயம் நேரடி விவசாயம் இல்லாட்டியும் விவசாயம் சார்ந்த, அதாவது நம்ம பயிர் நடுறதுலேருந்து களை எடுக்கிறதுலேருந்து வரப்பு சரி பண்ணுறது எல்லாத்துக்கும் மிஷின்ஸ் வந்துருச்சு. அடுத்து இன்னைக்கு ட்ரோன் கலாச்சாரன்றது நிறையா இடத்துல இருக்குது. இப்போ தென் மாவட்டங்கள் இப்போ நாங்கள் ஒரு விசிட் அடித்தோம். அந்த அந்த ஏரியா ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்கன்னா சோளத்துக்கு முழுக்க முழுக்க ட்ரோன்ஸை வச்சு தான் பூச்சி மருந்து அடிக்கிறாங்க. அது ஒரு குரூப்பாக மாணவர்கள் வாங்கி அதை ரெண்டல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. இதில் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் விவசாயத்துக்கு அப்படின்னா, எங்களோட ஈகோபக்ஸ் india பிரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனி நாங்கள் வச்சுருக்கோம். அந்த கம்பெனி மூலியமாக நாங்கள் ஒரு மூணு சயின்டிஸ்ட்டு த்ரீ இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதன் மூலியமாக இப்போ நம்ம வந்து இயற்கை உரங்கள், இயற்கை பூச்சிக்கொல்லிகள், அது மட்டும் இல்லாமல் பெனிஃபிஷியல் இன்செக்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள், புழுக்கள், இந்த மாதிரி வந்து கண்டினியூஸ் ரிசர்ச் பண்ணி ட்ரையல் முடிஞ்சிருச்சு. அது எல்லாமே ஃப்யூச்சரில் இன்னும் ஒரு சில நாட்களில் விவசாயிகளுக்கு குறைந்த செலவில் கொடுப்போம் அப்படின்றத இந்த மேடையில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கடுத்து இப்போ நம்ம இன்னொரு ஒரு சின்ன விஷயம் மட்டும், இன்னைக்கு இளைஞர்கள் வந்து நிறையா பேர் ரொம்ப ஸ்ட்ரைட்டாக ரொம்ப ஒரு விஷனோட போயிட்டுருக்காங்க. ஒரு சில பேர் மட்டும் போதைப் பொருள்னால இப்போ பாதிக்கப்படுறாங்க. இப்போ மாவட்ட நிர்வாகமோ அடுத்து இந்த சமூகத்தின் மேல் அக்கறை கொண்ட எவரும் எடுக்கும் எந்த ஒரு இனிஷியேட்டிவ்னாலும் எங்களோட, அதாவது மாணவர்களை இளைஞர்களை போதைப் பொருள்லேருந்து மீட்டெடுக்கிறது, போதைப் பொருட்களை போகாமல் தடுக்கிறது, இந்த மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ்க்கு எங்களால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ எங்கள் அறக்கட்டளையிலேருந்து செய்வோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.